அவனுக்கு என்ன குறை வச்ச? சாப்பாட்டுல குறையா, போட்டுக்கிற ட்ரெஸ்ல குறையா, படிப்புல குறையா? அவனை ஆசை சேர்த்து படிக்க வச்சிருக்கிறேன்.
என் அம்மா இல்லாதான் என் குறை.
அந்த குறைய தீர்க்க தான் இவன் இருக்காள.
நீங்க ரெண்டு பேரும் பண்ண கூத்து தெரிஞ்சுதா எங்க அம்மா உள்ளுக்குள்ள குமரி குமரி நெஞ்சு வெடிச்சு செத்து போச்சு. என் அம்மா இருக்கிற இடத்துல வேற யாரும் என்னால நினைச்சு பார்க்க முடியாது. முதல்ல அவங்கள வெளியே போக சொல்லுங்க.
யார வெளியே போக சொல்ற?
நிறுத்தியா? யாரும் வெளியில போக வேண்டாம். நான் என் பேரனை அழைச்சிட்டு போறேன். வாயா.
என் பொண்ணோட குளிமோட்ல ஊத்துற பாலோட ஈரம் கூட இன்னும் காயல. அதுக்குள்ள இன்னொரு தேடி கூட்டிட்டு வந்து நிப்ப. தலைக்கு வசந்த புள்ள அதை எப்படி ஏத்துக்கோ? பேசுற பேச்சு. செல்வம் வாப்பா, நாங்க இருக்கோம், பாத்துக்க.
ஆமாயா, கிளம்பு.
போடா போ, நாளை எரும மாடு வாங்கி தருவாங்க, போய் மேய்.
பூவையே பார்த்து பார்த்து வளர்க்கிறவையா நான். என் பேரனை எப்படி வளர்க்கணுங்கிறது எனக்கு தெரியும். கிளம்பியா, கிளம்பு கிளம்பு, நம்ம ஊருக்கு போலாவா.
செல்வம்.
ஐயா செல்வம், அங்கேயே நின்னுட்ட, வாயா.
தாத்தா.
என்னப்பா?
அங்க பாரு, அது என்ன கல்லு தாத்தா?
அது சுமதாங்கி கல்லுப்பா. அந்த கல்லு ஒரு உசுரை தாங்கிக்கிட்டு இருக்கு. அந்த கல்லுக்கு உசுறு இருக்கு.
கல்லுக்கு உசுரா?
உசுறு மட்டும் இல்ல, ஒரு கதையும் இருக்கு.
கதையா? என்ன கதை தாத்தா? சொல்லு தாத்தா.
உள்ளத்தாட்சியா இருந்த ஒரு பொண்ண பிரசவ வலி வந்து இந்த வழியா கூட்டு போனாங்க.
ம்.
அந்த இடத்துக்கிட்ட போனதும் அந்த பொண்ணு வலியால துடிதுடிச்சு புள்ளையும் பொறக்காம செத்து போயிட்டா.
ஆ?
தான் சுமையை இறக்கி வைக்க முடியலேனாலும் மற்றவங்க சுமந்து வர்ற சுமையை இறக்கி வச்சு களப்பாடுறதுக்கு தான் அந்த கல்லை அவ ஞாபகமா அங்க வச்சிருக்காங்க.
ம்.
அவளும் அவ புள்ளையும் சாகலப்பா. அந்த கல்லுக்குள்ள அவங்க உசுறு இன்னமும் இருந்துகிட்டு தான் இருக்கு.
அப்படியா?
ஐயோ, என்ன வெட்டியா பேசிக்கிட்டு எட்டி தான் நடங்கல. நீ வாயா.
இந்த மாதிரி கதைங்க காட்டுலயும் மேட்லயும் அங்கங்க உலாவிக்கிட்டு தான் இருக்கு. ஐயா, அந்த நிழல்ல நில்லு, நான் அந்த வேட்டியை கட்டிட்டு வரேன்.
ஆ.
ஏ விருத்தம்பா, புள்ள லட்சுமி மோனா, இத மூஞ்ச பாத்துக்கிட்டு இருந்தாலே போதுமே, பசி அடங்கிடுமே.
ஓ அது மவன் தான்.
இப்படி அப்படியே புள்ளைய விட்டு போய் சேர்ந்தால பாயும் போவேன். அழைச்சிட்டு போங்க. உங்களுக்கு ஆதரவு அது கிடக்கும், அதுக்கு ஆதரவு நீங்க இருப்பீங்க.
செட்டியம்மா, என் கருப்பி.
ஏன் அதை அடிச்ச?
செடி தின்னுச்சு, கள்ள செடி தின்னுச்சு.
கட்டையில போறவன் கல்லால அடிச்சுட்டானே. ஏ கெரானா, அடிச்சு கை விலகாம போயிடும்.
புள்ளைய அப்படி திட்டாதம்மா. எங்க அடி பிடிச்சு? எங்க
பாரு.
ஐயா, ஊமக்காயம் எல்லாம் சரியாயிடு ராசாத்தி. ஆட்டுக்குடியே இவ்வளவு அக்கறையா பாத்துக்கிற, புருஷனை நல்லா பாத்துக்குவ. எவனுக்கு குடுப்பன இருக்கோ? இது வர்றேன்.
சரியாயிடும்.
நல்ல வேலை, ஒன்னும் ஆகல. பைய கொடு. இந்த உன் வேட்டி இடுப்புல நிக்காதா? வா வாயா.
ஆமா, என்ன கரிச்சு கொட்டலைன்னா உனக்கு தூக்கம் வராது.
புள்ள பசியோட கிடக்குறான், போய் தான் உல வைக்கணும்.
ம்
வேணும்னு அடிக்கல, துரத்துன கல்லு பட்டுடுச்சு. சாரி.
சாரி பூரி.
ஏய் செல்வம், வா.